Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய ஜீவநாடி பாபு சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. ஸோ வருகிற வாரங்கள் வந்து எப்படி இருக்க போகுது, இந்த டிசம்பர் மழை எப்படி பொதுவாக உருவாகி இருக்கக்கூடிய மழை வந்து எந்த அளவுக்கு பெய்ய போகுது, எந்தெந்த பகுதிகள் வந்து பாதிப்பு இருக்குது, உலக அளவில் என்ன மாதிரியான ஆபத்துகள் இருக்குது, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் தொழில்நுட்பமாக இருக்கட்டும், அது கூட விஷயங்கள் என்னென்னலாம் நடக்க போகுது, அப்புறம் கிரகங்களுக்கான விஷயங்களும் ஐயா சொல்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மெட்ரோபி விநாயகர்களும் கொரோனா கொடியர்களும் பக்தி தமிழர்களுக்கும் அகஸ்தியர் இன்னைக்கு என்ன சொல்றார் பார்ப்போம்.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக மக்கள் வந்து அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
கண்டிப்பாக
ஸோ அதுக்கான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டும் இருக்குது. இப்போ வருகிற வாரம் சார் என்ன மாதிரி நிகழ்வுகள் வந்து காத்துக்கிட்டு
சென்னை புறநகர் பகுதி, அதுவும் நான் சொன்ன மாதிரியா நாகர்கோவில், திருநெல்வேலி, உங்களுக்கு இருக்கக்கூடிய தஞ்சாவூர்லாம் மிகப்பெரிய மழைகள் இருக்கும். இப்போ நல்ல மழை பெஞ்சிருக்கு. அது இல்லாமல் சென்னையிலும் சில இடத்துல வர வாய்ப்பு இருக்குது, சில மழைகள் இருக்குது. இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே இன்னும் மழைகள் இருக்குது. கரெக்டாக இந்த ஆறாம் தேதிக்குள்ளே அப்படி மழை வந்துடுச்சுன்னா சென்னையில் ரெண்டு நாள் இருக்குது. இந்த ரெண்டு நாள் கொட்டி தீர்த்துரும். அந்த மாதிரி ஒரு மழையும் இருக்குது. அப்படி இல்லைன்னா அப்படியே போயிடும். ஆனால் புறநகர் பகுதியில் எல்லாத்துலேயும் நல்ல மழைகள் காத்து ஒரு நடிகர் அவரோட பேச்சால் அரசியலில் மாற்றங்கள் வரும்.
காத்து
நிறைய குழப்பங்கள் வந்து மாற்றங்களே ஏற்படும். ஒரு ஸ்கூலில் ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பிள்ளை ஒரு குழப்பம் ஏற்பட போகுது. ஒரு பள்ளி வளாகம் பிரச்சனை ஆகணும், இல்லைன்னா இடியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒயிட் கண்ட்ரியில் குளிர் இருக்கும். ஒரு சில கண்ட்ரியில் லண்டன் வேறு இன்னமும் யூரோப்பாக இருக்கலாம், சில கண்ட்ரியில் வந்து மாறுபட்ட சூழ்நிலை ஏற்படும். அது வரதை பார்க்க போகிறோம். வெப்பமும் சடனாக அடிக்கும், வெயிலும் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் மூணு நாட்டிலையும் ரஷ்யா, அமெரிக்கா, இன்னும் யூரோப் மிகப்பெரிய பனி இருக்குது. அதுலேயும் இது வந்து ரஷ்யாவில் இது வரைக்கும் பார்க்காத பனி வந்து அங்கே சில மாகாணங்கள் மூடப்படும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும். அதுவும் டே இதில் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் ஒரு மாநிலம் முழுதுமே அவதிப்படுவாங்க. டெல்லியில் வளாகம் இன்னொரு இடத்துலையும் பிரச்சனை. பெரிய போர் விமானம் ஒன்று வெடித்து சிதறப்போகுது. இந்த நாட்டுகள் கூப்பிட்டு அவங்க பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வழி பண்ணி பிரச்சனை தீராம மாதிரி இருக்கும். திரும்பவும் சண்டையாகி அதுக்கப்புறமா தான் இந்த பிரச்சனைகள் தீரும். வெள்ளி தங்கம் கொஞ்சம் குறையும், குறைச்சிட்டு அதுக்கப்புறம் ஏறும். டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறமா சில மாற்றங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். கேரளா ஃப்ளெக்சிபிள்னாலும் ஓரளவுக்கு மாற்றம் இருக்குது. அமெரிக்காவில் விஸ் பிரச்சனை வந்து இன்னொன்று பிரச்சனையும் விசால வரும். அவருக்கு வந்து கோர்ட் கேஸில் ஒரு பெரிய பிரச்சனையாக போகுது. அதில் மாட்டி தவிக்க போகிற ட்ரம்ப். ஒரு நாட்டில் ஒரு முக்கிய அதிபரோட உயிருக்கு வந்து பிரச்சனை இருக்குது. லண்டன் இல்லைன்னா யூரோப், லண்டனில் இருக்கக்கூடிய அரசு குடும்பத்தோட பையனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுறதா பார்க்க போகிறோம். எல்லையில் ஒரு பரபரப்பு ஏற்படும். திரும்பியும் ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை மூலயமா ரொம்ப பாதுகாப்புகள் ஏற்பாடாகிடும். ஒரு கோயில் ஆலயத்தில் தண்ணி முழுக்க முழுக்க புகுந்துடும்.
அது நல்ல கோயில், சிவன் கோயிலாக இருக்கலாம். ரெண்டு நாடுகள் கூறுற இடத்துல நடுமத்தியில் ஒரு பெரிய எர்த்குயிக் இருக்குது. அது இல்லாமல் அந்த எர்த்குயிக்கோட வழியில் வந்து எரிமலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்காத ஒரு பிரிட்ஜு விழுந்துறதை பார்க்க போகிறோம். முக்கிய ஒரு பெரிய ஆலயம், அதில் ஒரு கதவுகள்லாம் பிரச்சனையாக போகிறோம். அது அந்த ஆலயத்திலேயே பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். சூரிய குடும்பம் இப்போ வந்து ஒரு வால் நட்சத்திரம் போயின்னு இருக்குது. அது இல்லாமல் ஒன்று வால் நட்சத்திரமாக எழும்பி வர்றதை பார்க்க போகிறோம். இது ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்த போது நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வந்து கொஞ்சம் குழப்பமாயிடுவாங்க. அதுவும் சயின்டிஸ்ட்லாம் கொஞ்சம் குழப்பத்தில் ஏற்படுத்தி அதுக்கப்புறம் ஒரு விடை கிடைக்கும். ஆனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் பெரிய குழப்பத்தை ஒரு வானவியல் பிரச்சனையாகவே போயின்னு இருக்கும். ஒரு கூட்டமைப்பு வழி நடக்கும். ஒரு அதிபர் வந்து ஒரு குழப்பமாயிடுவார், அது ஒரு பிரச்சனையாகும். ஒரு மூணு கூட்டமைப்பில் ஒரு அதிபருக்கு குழப்பம் இருக்குது. இந்த பௌர்ணமி சூரிய ஒளி மாறுபட்டு இருக்கும். அதே நேரம் பௌர்ணமி நிலவோட ஒளியும் மாறுபட்டு இருக்கும். மிகப்பெரிய முஸ்லீம் நாடு, அதோட நடுமத்தியில் மிகப்பெரிய பூகம்பம் ஒன்று காற்று. டெல்லியில் மாசு அதிகமாகிடும். அந்த பனினால் அவதிப்படுவாங்க. அங்கே நோயும் ஒன்று தொற்றின்னு வந்துடும். அந்த நோயினால் மக்கள் கொஞ்சம் நாளைக்கு அங்கே அவதிப்படுகின்ற நிலைமை இருக்குது. கேரளா, ஆந்திரா, தமிழ்நாட்டோட பார்டரில் ஒரு முக்கியமான அந்த நோய் ஒன்று பரவின்னு இருக்குது. அந்த நோய் ஆளை ரொம்ப மிரட்டிட்டு போகும். சில குழப்பங்கள் ஏற்பட போகுது. அந்த நோயினால் கேர்ஃபுல்லாக இருங்க. இருந்தாலும் நமக்கு பெருசாக ஆபத்து இல்லை. இருந்தாலும் அந்த டைம் டிசம்பர் ஜனவரிலாம் இந்த மாதிரியா இருக்கும். ஒரு ஸ்கூல் பிரச்சனையாகி திரும்ப பிரச்சனையாகும். அந்த மாதிரி நிலைமையாக ஏற்படுறதை பார்க்கும். இந்தோனேஷியா இந்தோனேஷியாலையும் அங்கே வந்து எர்த்குயிக் ஒன்று வருது. தண்ணி கடல் மட்டம் பொதுவாக சொல்ல இந்தோனேஷியாவோட இதில் வந்து தண்ணி வந்து உள்ளே வர்றதை இந்த வாட்டி நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய இருக்குது, அதை பற்றி சொல்கிறேன்.
சூப்பர் சார், நிறைய பதிவுகள் சொல்லியிருக்கீங்க சார். அதே மாதிரி கடந்த ஒரு இரு சில பதிவுகளில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்கூல் வளாகத்தில் அது சம்மந்தமான பிரச்சனைகள் ஒன்று, ஒரு கல்லூரி மாணவி கூட ஒரு பிரச்சனையில் கத்தியில் குத்தி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடந்தது.
அதான் அதான் அதான்
வருகிற மாதம் வந்து இறுதி வந்துட்டோம். ஸோ இருபத்தி நாலு ஆயிடுச்சு. இன்னும் இந்த ஒரு வாரத்துக்குள்ளே வந்து இந்த தங்கம் அந்த வெள்ளியோட நிலவரம் வந்து எப்படி இருக்கும்?
கிழமை ஏறி ஏறி இறங்கி கொஞ்சம் இறங்கிடும். ஆனால் டாலர் ரேட்டு ஏறும், கொஞ்சம் இறங்கிடும்.
ஸோ இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்நூறுரூவா கிட்ட குறைஞ்சிருக்கு சார்.
ம்
இந்த ஒரு வாரத்தில் எந்த அளவுக்கு
ரொம்ப குறையாது, ஓரளவுக்கு குறையும்.
ஓரளவுக்கு குறையும்? அதே மாதிரி வெள்ளியும் சார் திடீர்னு சர்ருன்னு ஏறுது, அதே மாதிரி டக்குன்னு குறையுது.
மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன் எப்படி இருக்குது? பேங்க்
அந்த மாதிரி இப்போ டிசம்பருக்குள்ளே அது எந்த அளவுக்கு உயரும்?
போர் நிறுத்தினா இன்னும் கொஞ்சம் குறையும். போரோட சலனங்கள் ஆரம்பித்தால் அதுக்கான வழி இருக்குது. ஆனால் இது வந்து ஜனவரி வரைக்கும் நம்ம அதில் கை வைக்க வேணாம், ஸ்லோவாக போகும் அப்படின்னு.
அதே மாதிரி நம்ம நம்மளுடைய நேயர்கள், METRO peep நேயர்கள் வந்து தொடர்ந்து வந்து அந்த சிறு ஓரளவுக்கு பெரிய அளவில் வந்து இந்த வெள்ளியோ தங்கமோ வாங்கி வியாபாரம் பண்ணுறது நல்லதா கெட்டதா வந்து தொடர்ந்து கேட்க
இப்போ கொஞ்சம் பண்ணுங்க, ஆனால் நிறுத்திடுங்க. டிசம்பர் அது டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பண்ணுங்க, பிரச்சனை.
பண்ணால் அதுக்கான வழிகள் வந்து நல்லபடியாக கிடைக்கும். Super sir. So அதே மாதிரி அந்த அயல்நாட்டு சம்மந்தமாக சில இடங்களை வந்து மாறுபட்ட கிளைமேட் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
வியட்நாம் அந்த மாதிரி பகுதியில் கூட நல்ல மழை பெஞ்சுது சார். நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் நிறைய பேர் காணாமல் போயிட்டாங்க. ஸோ இதே மாதிரி வேறு உலக நாடுகள் எங்கே பாதிப்பு இருக்குது சார்?
ரெண்டு கண்ட்ரிகள், அது இல்லாமல் இந்தோனேஷியா, இந்தோனேஷியாலேயும் பெரிய பாதிப்பு ஏற்படுறத இந்த நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தோம்.
இன்னும் ஸ்கேம் பண்ணுறவங்க இன்னும் நிறைய பேரை பிடிப்பாங்க. அந்த சூழ்நிலை ஏற்பட போகுது.
Super sir. Sir அதே மாதிரி இந்த உக்ரைன் ரஷ்யா வார் நடக்கிறதுனால வந்து உக்ரைன் மக்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டு புள்ளி அறுபது லட்சம் மக்கள் வந்து அமெரிக்காவை போய் தஞ்சம் அடைஞ்சாங்க சார். அது வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்த விசா பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்குது. அந்த உள்ளே போகிறதுக்கான அந்த காப்பீடு உரிமை, குடியுரிமை பிரச்சனை எந்த அளவுக்கு அவங்களுக்கு மீட்டு எடுக்கும் முடியும் சார்?
எந்த ஒரு தடையும் இருக்காது, நல்ல வளர்ச்சி தான் வரும்.
ஸோ ஏன்னா அங்கே இருக்க ப பகுதி நிறைய பேர் வந்து அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் கரெக்டான அந்த ஃபுட்டுலாம் கிடைக்காம இருக்கு.
இப்போ தான் அதுக்கான வழி பண்ணுறாங்க. இன்னும் நாலு மாதம் போகணும், போனதே வழி கிடச்சும்.
ஸோ அதே மாதிரி அமெரிக்காவுக்கு என்ன பிரச்சனையோ அதே மாதிரி வந்து யூகேல இருக்க இந்திய வாழ் குடிமக்கள் வந்து அங்கே வந்து குடிபெயர்ந்து அந்த க்ரீன் கார்டு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை எப்போ வந்து அதுக்கான விடிவு காலம் கிடைக்கும்?
ஸ்டார்டிங்லேருந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த ஒன் இயரில் பாருங்கள், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே விசாக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதா பார்ப்போம்.
ஸோ நிறைய பேருக்கு வந்து கிடைக்காம வெளியே வந்துருமான்னு அந்த அச்சத்தில் இருக்காங்க. அது நடக்குமா?
கொஞ்சம் பிப்ரவரி வரைக்கும் அப்படியே இருங்க ஒட்டின்னு, அதுக்கப்புறம் எல்லாம் மாறும்.
ஓகே சார். ஒரு ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி நிறைய இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து நீங்கள் சொல்லியிருந்த நிறைய மாற்றங்கள்லாம் கொண்டு வருவாங்கன்னு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து இப்போது சட்ட திருத்தம் தொழிலாளர்களுக்காக ஒரு இது கொண்டு வந்தாங்க சார்.
ம்
நைட் ஷிஃப்ட் பண்ணால் இரட்டை சம்பளம், இந்த மாதிரி நிறைய ஒரு பெஸ்ட்டு பெனிஃபிட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய அடுத்த கட்ட நகர் வந்து எப்படி இருக்கும் சார்?
எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல வழி தான்.
நல்ல வழி இருக்கும் சார். அதே மாதிரி ஏஐ தொழில்நுட்பம் வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி
நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் இயரில் இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது, அதில் இன்னும் நல்லா ஆகிடும்.
அது இருக்கும், நல்லாயிருக்கும் சார். அதே மாதிரி ஏஐ வந்து நாளுக்கு நாள் நான் நல்லபடியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு,
நல்ல வழியும் கிடைக்கும்.
நல்ல வழிங்க சார். அந்த டெக்னாலஜி வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கு ஏஐ. அதே மாதிரி வந்து சார் ஆபத்தும் கூட சொன்னேன். இப்போ இந்தியா கூட சைனா வந்து ஒரு ஒரு வார் தொடுக்கிற மாதிரி, இது புதுவிதமான வார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த க்ளவுடு எப்படின்ற மாதிரி அது மாதிரி கிளாட்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு ஆப் மாதிரி இருக்குது. அது வந்து இதெல்லாம் வந்து மனிதனாக அந்த ஸ்கிரிப்ட் அடித்தா தான் வரும் அப்படிலாம் சொல்கிறாங்க. இது வந்து தானாகவே வந்து சில விஷயங்கள் பண்ணக்கூடியது. இதனால் வந்து நிறைய ஸ்கேம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றாங்க.
நூறு சதவீதம் இன்னும் பெரிய ஸ்கேம்லாம் நடக்கும், எல்லாம் மாட்டுவாங்க பாருங்கள்.
ஸோ அதே மாதிரி இந்த ஏஐ தொழில்நுட்பத்தினால இந்த யூபிஐ யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பேங்க்கோட அடுத்த அடுத்தவர்களுடைய அவங்களுடைய பர்சனல் விஷயத்தை கூட எடுக்கக்கூடிய அளவு வந்து இந்த ஏஐ தொழில்நுட்பம் மாறி நிற்குது சார்.
வறுமை
எது உண்மை எது பொய்ன்னு தெரியல.
ஒரு பார்ட் இன்னும் அட்வான்ஸ் வேணும், அட்வான்ஸ் வரும்.
ம் அதே மாதிரி இந்த பேங்க்கில் நிறைய சிறு சிறு முதலீடு போகிறவங்க, அதுக்கப்புறம் பேங்க் விஷயமா பண்ணும்போது கூட ஒரு அச்சம் வருது சார் இந்த ஏஐனால. இதனால் பாதிப்பு ஏதாவது இருக்குமா?
கிடையாது. அட்வான்டேஜ் போக சொல்ல சில குழப்பங்கள் ஏற்படும், பெரிய பாதிப்பு வராது.
Okay sir. Sir அப்புறம் இந்த எஸ்ஐஆர் படிவங்கள் வந்து பூர்த்தி செய்து இப்போ எல்லாமே ரெகுலேட் பண்ணிட்டு வராங்க. இது அடுத்த நிலை எப்படி இருக்கும் சார்?
நிறைய பேர் ஓட்டு எண்ணிக்கை பெருகும்.
கண்டிப்பாக அதுக்கான விஷயம் சார். அதே மாதிரி தொடக்கத்தில் ரீடிங் ஸ்டார்ட் பண்ணதில் ஒரு நடிகருக்கு ஒரு ஆதரவுகள் கிடைக்கும் அப்படின்னா, ஸோ இப்போ அரசியல் களம் ரொம்ப விறுவிறுப்பாகவும் சூடாகவும் போயிட்டுருக்கு சார். இது எப்படி இந்த களம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நான்கு அணியாக வருமா இல்லை மூன்று அணியாக வருமா?
மூணு அணியாக பிரியும்.
மூணு அணியாக பிரியும். ஓகே சார். அதே மாதிரி எந்த கட்சிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்குது சார்?
டிசம்பர் மாதம் சொல்கிறேன்.
டிசம்பர் மாதம் சொல்கிறேன். சரிங்க சார், ரொம்ப சிறப்பு சார். அதே மாதிரி சார், இப்போ புயல் வந்து உருவாயிருக்கு. இந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு புயலாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பெரிய புயலாக வர்றது, இந்த ஓங்கி புயல் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதனால் வந்து எந்தெந்த பகுதிகள் வந்து பாதிப்பு இருக்கும் சார்?
தென் மாவட்டம், டெல்டா பாசனம், கடலோர பகுதி, இது மூணுமே பாதிப்பு தான். இந்த வாட்டி கொஞ்சம் பாசனங்கள் கொஞ்சம் பிரச்சனையாகும், அப்புறம் சரியாயிடும், பயப்படாது.
ஆனால் நீங்கள் நவம்பர்லேருந்து ஒரு மிதமான மழை தான் இருக்கும் நீங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் நவம்பர் கடந்துட்டோம். ஸோ இந்த வருகிற இந்த டிசம்பரில் எப்படி இருக்கும் சார்?
ஆறாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி எதிர்பார்க்குறேன். ஒரு பெரிய மழை காற்று இருக்குது, அது மீறினா அதுக்கப்புறம் அப்படியே போயிடும்,
போயிட்டு இருக்கும் ஸோ அதே மாதிரி நிறைய ராசி பலனுக்காக மக்கள் வந்து ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வருகிற மாதத்துக்கு.
கண்டிப்பாக கொடுக்குறோம்.
ஸோ அடுத்த பதிவில் அதை வந்து கொடுத்துடலாம் சார். மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களும் கொடான கொரியர்ஸில் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் அகஸ்தியர் இன்னும் நிறைய இருக்குது, அகஸ்தியர் சொல்லுவார். வணக்கம்.
வணக்கம்.